இப்போ நீங்கள் பார்க்குறது இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடந்த தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு அந்த எக்ஸாம்க்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு. இந்த எக்ஸாமில் மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு ஸ்டூடெண்ட் எழுதுனாங்க. இதில் ஆயிரம் ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆயிருக்காங்க. அந்த ஆயிரத்தில் ஐநூறு கேர்ள்ஸ், ஐநூறு Boys. இதுக்கான ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டு உங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய். நீங்கள் யூஜி டிகிரி முடிக்கிற வரைக்கும் இந்த ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். இதில் உங்கள் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதாவது நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்கள் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிஸ்ட்டோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இந்த பேஜில் இந்த த்ரீ டாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஃபைண்டுன்னு ஒரு ஆப்ஷன் காமி பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ இதில் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரை என்ட்ரு பண்ணி கீழே சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் நம்பர் ஹைலைட் ஆகி அந்த பேஜ் காமிக்கும்.